ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் காலை வணக்கம். அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக சௌக்கியமாக இருக்கிறீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் இந்த காலை பொழுதிலே இன்னைக்கு அநேகர் வேலைக்கு போவதற்கு ஆயத்தமாக இருப்பீங்க, நிறைய பேர் படை பாடசாலை போவதற்கு ஆயத்தமாக இருப்பீங்க, நிறைய பேர் தங்கள் வீட்டு கடமைகளை செய்வதற்கு ஆயத்தமாக இருப்பீங்க. ஆனால் இந்த காலை பொழுதிலே அவைகளை ஆரம்பிக்கும் முன்பதாக ஒரு சின்ன ஒரு சிந்தனையோடு கூட நீங்கள் ஆரம் இதை கேட்டு நீங்கள் ஆரம்பிக்கிற பொழுது அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கொண்டு வருவார். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். வேதத்திலே நாம் பார்க்கிறோம், லூக்கா ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் ஒன்பதாம் வசனம் மட்டும் நாம் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் ஒரு நாள் கெனசரேத்து என்ற கடல் அருகே அவர் போகின்ற பொழுது திரளான மக்கள் அவர் போகிற இடமெல்லாம் திரளான மக்கள் அவரை பின் சென்றார்கள். அப்பொழுது அவர் அந்த ஜனங்களை பார்த்து அந்த ஜனங்களுக்கு தம்முடைய வார்த்தையை பிரசங்கித்து முடிந்த பின்பதாக ஒரு படகிலே ஏறினார். ரெண்டு சகோதரர்கள் தங்கள் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர் ஒரு படகுல ஏறினார். அது சீமோனுடையதாய் காணப்பட்டது. அந்த படகுல ஏறி அவர் தன்னுடைய வார்த்தையெல்லாம் இறைவனுடைய வார்த்தையை பிரசங்கித்து ஜனங்களை அனுப்பி முடிந்த பின்பதாக அவர் சொல்லுகிறார், சீமோனே, படகை கொஞ்சம் ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போ என்ற வார்த்தை சொல்லுகிறதை வேதத்திலே கவனிக்கிறோம். இந்த இரண்டு சகோதரர்களும் என்ன செய்கிறார் என்று பார்க்கும் பொழுது, ராம் முழுதும் அவர்கள் தங்கள் கடலிலே பிரயாசப்பட்டு வலைகளை வீசி ஒரு மீன் கூட அகப்படவில்லை. ஒன்றுமே அகப்படாத சூழ்நிலையிலே மனம் சோர்ந்தவர்களாக, மனம் கிளேசமடைந்தவர்களாக, ஒரு வாழ்க்கையிலே தோல்வி அடைந்த நிலைமையிலே சோகத்தோடு வீட்டுக்கு ஒன்றுமே இல்லையே கொண்டு போவதற்கு, வீட்டுக்கு சாப்பிடுவது கொண்டு போ ஒரு மீன் கூட அகப்படவில்லை என்று அவர்கள் கதைத்திருப்பார்கள். அவர்கள் கலக்கத்தோடு அந்த வலையை அலசி கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவருக்கு அந்த படகிலே இடம் கொடுத்ததை வேதத்திலே பார்க்கிறோம். அருமையான சகோதர சகோதரிகளே, அவன் ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான், அவன் ஆண்டவரின் வார்த்தையை விசுவாசித்தான் என்பதை வேதத்திலே பார்க்கிறோம். பேதுரு தன் படகிலே இயேசுவுக்கு இடம் கொடுத்தது மாத்திரமல்ல, இயேசு சொல்லுகிறார், சீமோனே, படகை கொஞ்சம் ஆழத்துக்கு தள்ளி கொண்டு போ, வலையை கடலில் போடு என்று சொன்ன வார்த்தையை கீழ்ப்படுகிறதை வேதத்தில் பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக மனுஷன் வாழ்க்கையிலே வேலை செய்தலா இருக்கலாம், நீங்கள் இரவும் பகலும் பிரயாசப்பட்டு உழைக்கிறவர்களா இருக்கலாம். சில நேரத்திலே அந்த நீங்கள் எடுக்கிற பணமா இருக்கலாம், நீங்கள் உழைக்கிற பிரயாசத்திலே ஒரு பிரயோஜனம் இல்லாமல் வாழ்க்கையில தோல்வி அடைவர்களாய் காணப்படலாம். கடந்த நாட்களில் ஒரு சகோதரர் என்னை பார்த்து சொன்னார், ஐயா, நான் அநேக காரியங்களுக்கு நான் வேலை செய்கிறேன், எல்லா இடத்திலும் போட்டு பிரயாசம், இரவும் பகலும் பாராமல் வேலை செய்கிறேன். ஆனாலும் எனக்கு ஒரு காரியத்திலும் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. ஜெபி ஜெபித்தால் பிரச்சனை, வேதத்தை வாசித்தால் ஜெப பிரச்சனை, ஆலயத்துக்கு போனால் பிரச்சனை, என்ன செய்வதென்று அவர் கேட்கிற பொழுது நான் சொன்ன ஒரே ஒரு காரியம், அதுக்கு பிரச்சனை ஆண்டவர் அல்ல, நீங்கள் தான் ஏதோ ஒரு காரியத்திலே பிரச்சனையா இருக்கிறேன் என்பதை குறித்து நான் தெளிவுபடுத்தினேன். எனது அருமை சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு கடவுள் ஒவ்வொரு மனுஷனையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எல்லா மனுஷன் வாழ்க்கையிலே துன்பங்கள், போராட்டங்கள், கலக்கங்கள் வருவது உண்மைதான். ஆனா எல்லாவற்றிலும் நம் ஆண்டவரை நம்புகிற பொழுது, அவர் வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிற பொழுது, எங்கள் வாழ்க்கையிலே அவருக்கு இடம் கொடுக்கிற பொழுது, அவர் வார்த்தையை விசுவாசிக்கிற பொழுது நிச்சயமாக கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிற நல்லவராக இருக்கிறார். பேதுரு தன் படகிலே இடம் கொடுத்தார். எத்தனை பேர் இந்த காலை பொழுதிலே உங்கள் உள்ளத்திலே உங்கள் குடும்பத்திலே அந்த இயேசுவுக்கு இடம் கொடுக்க விரும்புறீங்க, இயேசுவுக்கு நீங்க வரவேற்க நீங்க விரும்புறீங்க. அது மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படுகிற பொழுது, அவர் வார்த்தையை விசுவாசிக்கிற பொழுது திரளான மீன்களை பிடிக்கத்தக்கதாக பக்கத்திலிருந்து எல்லா சகோதரர்களையும் கூப்பிட்டு அந்த வலைகளை தூக்கி எடுக்க முடியாத அளவுக்கு அநேக மீன்களை பிடிக்கத்தக்கதாக கடவுள் ஆசீர்வதித்தார். சோர்ந்து போயிருக்கிறாயா? வாழ்க்கையிலே தோல்வி அடைந்திருக்கிறாயா? நிலையற்ற வேலை, எனக்கு ஒரு வேலை கூட நிலையில்லாமல் இருக்குது என்று யோசிக்கிறாயா? இன்றைக்கு அந்த ஆண்டவர் வார்த்தை விசுவாசித்து ஒப்பு கொடுப்பாயானால் நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க நல்லவராக இருக்கிறார். ஜெபம் செய்வோம். மகா இரக்கமுள்ள நல்ல தந்தையே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி. இந்த காலை பொழுதுல எத்தனையோ பேர் வேலைக்கு போவதற்கு ஆயத்தமா இருக்கலாம், பிள்ளைகள் படிப்பது பாடசாலை போவதற்கு ஆயத்தமா இருக்கலாம். இந்த சூழ்நிலையில் கூட இந்த சத்தத்தை, இந்த சிறிய ஒரு சிந்தனையை யாரெல்லாம் கேட்கிறார்களோ நிச்சயமாக ஒரு வாழ்க்கையிலே மாற்றங்கள் வரட்டும், தோல்விகளிலே மாற்றங்கள் வரட்டும், வேலையிலே நிரந்தரமான வேலைகள் கிடைக்கட்டும். வாழ்க்கையில ஒன்றும் நிரந்தரமில்லாமல் சோர்ந்து போன நிலைமையில யாராலும் காணப்படுவார்களானால் அவர்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்து அவர்களை ஆறுதல் படுத்தி கடவுளுக்கு தங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுக்கிற பொழுது எல்லாவற்றையும் கடவுள் ஆசீர்வதிப்பார். ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசத்தை கொடுக்க முடிய ஜெபிக்கிறோம். பேதுரு இடம் கொடுத்தான், பேதுரு கீழ்ப்படிந்தான், அவனுடைய வார்த்தை விசுவாசித்தான். இந்த மூன்று காரியத்திலும் ஒவ்வொருவரும் கடைபிடிக்கிற பொழுது நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக.